ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Annam Aakaram kitchen. Friends, நம்ம இன்றைக்கி அடிப்பிடிச்ச பாத்திரத்தை வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வீட்டில் துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற பொடி, எந்த பொடி இருந்தாலும் நீங்கள் அதை எடுத்துக்கலாம். உங்கள் அடிப்பிடிச்ச பாத்திரத்தோட தன்மைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூடவே தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பாத்திரம் வந்து மேல் பகுதி வரைக்கும் இருக்கிறங்காட்டி நான் வந்து ஃபுல்லாக தண்ணி சேர்க்குறேங்க. இது கூடவே அரை எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டுறலாம். இப்போ இதை வந்து நம்ம அடுப்புக்கு மாற்றி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. 20லேருந்து 30 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. தண்ணியும் நல்லா நம்மளுக்கு கம்மியாயிடுச்சு, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இது ஆறுற வரைக்கும் விட்டுட்டு இது ஆறுனதும் நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து பாத்திரம் கழுவுறதுக்கு சோப்பு தான் யூஸ் பண்ணுறேன். அதை வந்து தொட்டு வந்து நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு ஈஸியாக இருக்குங்க, ரொம்ப அதிக டைமெல்லாம் எடுக்காது. நம்மளுக்கு அந்த அடிப்பிடிச்சது வந்து ஈஸியாக வந்துடும். நான் யூஸ் பண்ணியிருக்கிறது நார்மல் ஸ்க்ரப்பர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுலேயே வந்து நம்ம ஈஸியாக நம்ம வந்து கழுவி எடுத்துடலாம். நம்ம போட்டு அதிக நேரம் தேய்க்கணுங்கிறதெல்லாம் இல்லைங்க. இப்போ இதை உங்களுக்கு கழுவி காமிக்கிற பாருங்கள். நீங்கள் எந்த விதமான பாத்திரம் எப்படி அடிப்பிடிச்சாலும் இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக இருக்கும். இப்போ இதே மாதிரி நம்ம வந்து கரண்டியும் கழுவி எடுத்துடலாம். அதிக நேரம் நம்ம தேய்க்காமல் ஈஸியான மெத்தடு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.